இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20, 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் படிப்பு ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் படிப்பில் நிறைய தொந்தரவுகள் இருந்திருக்கும். ஜென்ம சனியாக இருந்தாலும் ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் எந்த காலத்திலேயே வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தரமாட்டார் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இது செவ்வாயோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஏழரை சனிங்கிறது மிகுந்த பாதிப்புகளை உள்ளாகியிருப்பீங்க. படிப்பு சார்ந்து நிறைய தடைகளை கொடுத்துருக்கும் இது வரைக்கும். ஜென்ம சனியில் இருக்கும்போதும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து ராகு பகவான், 8ஆம் இடத்துல கேது பகவான். இது வரைக்கும் படிப்பெல்லாம் விட்டுட்டு வேலைக்கு போயிருப்பாங்க. ஒரு சில பேர் படிப்பெல்லாம் தடைப்பட்டிருக்கும். படிப்பு தடையாக இருந்து உங்களுக்கு மன உளைச்சல்களை கொடுத்து இருந்திருக்கும். இதெல்லாம் இந்த தடைகள்லாம் விலகும். படிப்பு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜென்ம சனியாக இருக்கும்போது மட்டுமே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நிறைய கவலைகளை கொடுப்பார். மன அழுத்தங்களை ஒரு சிலருக்கு கொடுப்பார். இருந்தாலும் பெரிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். 3ஆம் இடத்துல குரு பகவான், முயற்சி ஸ்தானத்தில் வந்து குரு பகவான். நீங்கள் முயற்சிகளை செலவு பண்ணீங்கன்னாக்கா அதிகபட்சமான வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கக்கூடிய காலங்களில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு லவர்ஸ், லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு, மன அழுத்தங்கள் உண்டு. எதையுமே மனசு தேத்திக்கிறது நல்லது. இந்த நேரங்களில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது நிரந்தரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை நடக்கக்கூடிய நபர்கள் ஏழரை சனி காலம். இப்போ இந்த காலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே நல்ல ஒரு மேன்மை, படிப்பு சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டு. மேல் படிப்பு படிக்கக்கூடிய நபர்கள், இப்போ படிச்சுட்டே வேலை பார்க்குறவங்களும் சரி, மேல் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய நபர்களும் சரி, வெளிநாடு போய் படிக்கணும்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அது வந்து தடையாக இருந்திருக்கும். இந்த டைமில் தடைகள் கிடையாது. உங்களுக்கு படிப்பு சார்ந்து மேல் படிப்புக்காக நீங்கள் வெளிநாடு போய் படிக்கலாம் தாராளமாக. ஜென்ம சனியாக இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து வந்த சனீஸ்வர பகவான் இப்போ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், தசை நடத்தக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஏழரை சனி காலங்கள் தான் இருந்தாலும் முதல் சுற்று சனியாக இருக்கிறதுனால ஏழரை சனியில் வேலை தேடி இருப்பீங்க. அந்த வேலை கிடைச்சிருக்காது. அந்த வேலை கிடைச்சிருந்தாலும் அதில் சரியான சம்பளம் கிடைச்சிருக்காது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைச்சிருக்காது. உழைப்பு தான் அதிகமாக போகுமே தவிர உங்களுக்கு வந்து அதுக்குண்டான பலன்கள் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. குருதசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு விரயத்தில் சனீஸ்வர பகவான் இருந்தாலும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தும், குரு ராகு சேர்க்கையில் இருந்த காலகட்டத்திலையும் 2023 சொல்கிறேன், இந்த டைம்லலாம் உங்களுக்கு பெரிய நன்மைகள் இல்லை. சரியான கோச்சார நகர்வுகளில் நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கல குரு பகவானும் சனி பகவானும். உங்களுக்கு சரியான நகர்வுகள் இருக்குது, சரியான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஒவ்வொரு இடத்துல நிரந்தரமாக சனீஸ்வர பகவான் இருக்கிறதும், ராகு கேதுக்கள் 2 கிரகங்களும் ஒரே இடத்துல வந்து நிலையாக அந்த வருடம் ஃபுல்லாக இருக்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டுமே ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார், சுகஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். வண்டி வாகன சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டு. உங்களுக்கு வண்டியில் வந்து செலவு வச்சுட்டே வந்திருக்கும். வாகன ரீதியாக உங்களுக்கு செலவுகளை அதிகமாக வச்சுட்டே இருக்கும். அந்த செலவுகள்லாம் உங்களுக்கு கட்டுக்கோப்புக்குள்ளே வரும். குடும்ப பெண்மணிகளுக்கு நிறைய செலவுகள் கொடுத்துருக்கும். குடும்பம் சார்ந்து நிறைய செலவுகளை கொடுத்துருக்கும். மன அழுத்தங்களை கொடுத்துருக்கும். சொந்த பந்தங்களை நிறைய மன உளைச்சல்களை கொடுத்துருக்கும். நண்பர்கள் வழியில் நிறைய மன உளைச்சல்கள் கொடுத்துருக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட நிறைய மன உளைச்சல்கள் கொடுத்துருக்கு இல்லையா? அதெல்லாம் இருக்காது. நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. வருமானம் இந்த நேரங்களில் வரும். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை கொடுத்துரும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடுகள் இருக்காது. அப்படி இருந்தால் கூட ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான். மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இது வரைக்கும் திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு விரயசனியாக இருக்கும்போதும் சரி, 2023 பொறுத்த வரைக்கும் கவலைக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னால் கூட இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தான். அந்த அளவுக்கு கவலைகள், அந்த அளவுக்கு கஷ்டங்கள், அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நெருக்கடி அனுபவிச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, திருமண வாழ்க்கை ரீதியாகவும் சரி, நிறைய நெருக்கடிகளை அனுபவித்து வந்த அந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்க வைக்கும். இது வரைக்கும் ஒரு மாத சம்பளத்துக்காக போயிட்டு வந்திருப்பீங்க. தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஏன்னா மாத சம்பளம்லாம் உங்களுக்கு ஒத்து வராது. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மாத சம்பளத்தில் இருந்தாலும் உங்களுக்கு உண்டான ஊதியம் கிடைக்காது. உங்கள் உழைப்பு தான் வீணாக போகுமே தவிர இந்த ஏழரை சனி காலங்களில் பெரிய வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நபர்கள் சிறிய தொழிலில் கூட ஒரு பெரிய ஒரு முதலாளி ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சின்னதாக ஒரு முதலீடு போட்டிங்கன்னா கூட இந்த காலத்தில் நல்ல ஒரு வருமானம் வரும். குருதசை அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் உள்ளாக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கெல்லாம் பிரச்சனைகள் வராது. நல்ல அந்யோன்யம் வரும். சந்தோஷமான சூழ்நிலைகளை அனுபவிக்கலாம். யாருக்காவது கடன் பிரச்சனை இருந்தால் கூட இந்த குருதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கடன் பிரச்சனை தீரும். ஓரளவுக்காவது கடன் கட்டி முடிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அப்பப்போ ஏதாவது ஒரு உடல்நிலை சார்ந்து பாதிப்புகளை கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா ஜென்மசனி காலம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லக்கூடியது ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு. இப்போ திருமணமாகி குழந்தை இருக்குது, பசங்க இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு செலவினங்களை அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கும். மருத்துவ செலவுகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய பணம் வந்து செலவாகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரங்களில் கொடுக்கும். சொந்த தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பார்த்து நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது இந்த நேரங்களில் நல்லது. அரசாங்க தேர்வுகள் எதனா எழுதுனீங்கனாக்கா இந்த நேரங்களில் வெற்றி வாய்ப்பை நீங்கள் பிடிக்கலாம். அது கூட மே மாதத்துக்கு பிறகே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் சார்ந்த உதவிகள் கேட்டிருந்தாலும் லோன் கேட்டிருந்தால் கூட இந்த நேரங்களில் கிடைக்கும். ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். பெரிய முயற்சிகளை நீங்கள் கையில் எடுத்தால் தான் இந்த நேரங்கள் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. 36 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா சனி தசை ஏழரை சனி, இது முதல் சுற்றுவாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்றுவாக இருந்தாலும் சரி. ஏன்னா 36 வயசுக்கு மேலே இரண்டாவது சுற்றுவாக தான் இருக்கும். இந்த சனி தசை காலங்களில் உங்களுக்கு எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த வளர்ச்சிகளை கொடுக்கும், பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். மூணாம் இடத்துல வந்து குருபகவான் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நிதானம் கடைபிடிக்கிறது நல்லது. சுகஸ்தானத்துக்கு குருபகவான் பயிற்சியான பிறகு, அதாவது மே மாதத்துக்கு பிறகு மிகுந்த வரவேற்பு உங்களுக்கு உண்டு. வருமானத்திலையும் குறை இருக்காது. வண்டி வாகன சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டு. ஏன்னா பழைய வண்டி வித்துட்டு புது வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டங்கள் நடந்திருக்காது. அதெல்லாம் இப்போ நடக்கும். பழைய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு, பழைய நிலங்களை விற்கிறது. பழைய நிலங்கள் வந்து ரொம்ப நாளாக விற்காமல் இருக்கும். அது வந்து இப்போ தான் ரேட் போகும் உங்களுக்கு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. ஏன்னா ஏழரை சனி ப்ளஸ் வந்து சனி தசை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கும். ஜென்ம சனி அதிலையும் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா சனி தசைக்கு மட்டுமே நான் நெகட்டிவாக தான் சொல்லுவேன். உங்களுக்கு நல்லது நடந்து கொண்டிருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் நல்லது நடக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதத்தை எடுத்துக்கும். எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் தடை தாமதங்களோட தான் கிடைக்கும் இந்த சனி தசை காலங்களில். கும்பராசி ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் நல்லது செய்வார் அப்படின்னு சொல்ல முடியாது. விரையாதிபதியே அவரே. சுப செலவுகள், சுப விரயங்கள், எந்த ஒரு பணம் வந்தாலும் சரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு விரயமாயினே இருக்கும். பார்த்து செலவு பண்ணுங்கள். சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஏழரை சனியில் கொடுத்துரும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வந்து குடும்ப சுமைகளை அதிகமாக கொடுக்கும். குடும்பம் சார்ந்த நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள், வருமானத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெருசாக உங்களுக்கு நல்லது சொல்லணும் அப்படின்னாக்கா உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்து தசா பண்ணால் மட்டுமே இந்த தசையில் நீங்கள் தப்பிக்க முடியும். இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய, சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு சுய தொழில் பாதிப்புகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு தீர்வுக்கு வரும். கடன் பிரச்சனை ஓரளவுக்கு தீர்வுக்கு வரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலும் தனியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது விரயத்தில் இருந்ததுனால அது நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது. இப்போ ஜென்ம சனி அப்படிங்கிறது ஒன்று, குருவோட கோச்சார நகர்வுகள் மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால ஓரளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை சொல்லலாம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. குடும்ப பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாத துயரங்களை அனுபவித்து வந்த இந்த நபர்கள் நிறைய முன்னேற்றங்களை பார்க்கலாம். பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏற்றத்தை பார்க்கலாம். அது கூட மே மாதத்துக்கு பிறகு குடும்பஸ்தானத்தில் வந்து ராகுபவன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். எதையுமே நிதானப்போக்கோட கடைப்பிடிக்கிறது நல்லது. தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலை அழுத்தங்கள் உண்டு. மன அழுத்தங்கள் கொஞ்சம் கூடுதலாக வரும். எதுவாக இருந்தாலும் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது இந்த நேரங்களில் நல்லது. அடிக்கடி இடமாற்றங்கள் உண்டு. எதையுமே பெருசாக எடுத்துக்காதீங்க. 55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசை நடக்குதுன்னாக்கா இந்த லக்னமாக இருந்தாலும் சரி யோகம். பெண்மணிகளுக்கு நிறைய பொருளாதாரத்தில் வரவு உண்டு. குடும்ப சுமைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். பணப்பற்றாக்குறை நீங்கும். இது வரைக்கும் நிறைய செலவினங்கள் அதிகமாக கொடுத்துட்டே வரும். அந்த செலவினங்கள்லாம் குறையும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் சரி, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெரும்பாலும் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். பெரிய முதலீடுகள் கூட நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். தொழில் மாற்றங்கள் உண்டு. ஒரு இடமாற்றங்கள் உண்டு. பழைய நிலங்களை விற்றுட்டு புது இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட ஏழரை சனி அப்படிங்கிறதுனால, இரண்டாவது சுற்று அப்படிங்கிறதுனாலையும், உங்களுக்கு சனி தசை அப்படிங்கிறதுனாலையும் வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஒரு சிலர் பேருக்கு கொடுக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்கள் தான், மாற்று கருத்தே கிடையாது. உங்களுக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதும் இது ஆன்மீக சுற்றுலா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக நீங்கள் ஆன்மீகம் சார்ந்து நாடுவீங்க. பக்தி அதிகமாகும் உங்களுக்கு. கடவுள் நம்பிக்கை இந்த காலகட்டங்களை பிறக்கும். பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. பிரிந்து போன கணவன் மனைவியெல்லாம் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து குழப்பங்கள் நீங்கும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். கடன் தொல்லைகள் ஒரு சில பேருக்கு தீரும். உங்களுக்கு குரு பயிற்சிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. தொழில் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து வேலை பளு கம்மியாகும். அதுக்கப்புறம் வேலையில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் கம்மியாகும். எல்லாருக்குமே நீங்கள் வந்து எல்லா வேலையுமே நீங்கள் இழுத்து போட்டு செஞ்சுட்டு வந்தீங்க இது வரைக்கும் நிறைய. ஏன்னா மன உளைச்சல்களை தான் கொடுத்துருக்கும். இப்போ ஜென்ம சனி காலம் ஒன்று இருக்கு இல்லையா, அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏழரை சனியிலே உங்களுக்கு புதன் தசை நடக்குது அப்படின்னாக்கா பசங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. வண்டி வாகன சேர்க்கை, பசங்களுக்காக வந்து செலவினங்கள் பண்ணுறது, பசங்களுக்கு உதவி பண்ணுறது, தொழிலுக்காக உதவி பண்ணுறது, அதெல்லாம் இந்த நேரங்களில் நடக்கும். குலதெய்வ பூஜை ரொம்ப நாளாக கொடுக்காம இருந்தீங்கன்னாக்கா அந்த குலதெய்வ பூஜையெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். நிறைய உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களை இந்த நேரங்களை கொடுக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய கேது தசையை அந்த ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும். கேது தசைக்கு பெருசாக சொல்லணும்னு கிடையாது. கேது தசையை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால, புதனோட வீட்டில் இருக்கிறதுனால இது வந்து புதன் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குமோ அத்தனை பலன்களும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் குடும்ப சுமை கொடுக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த சுமைகள் உங்களுக்கு ஈஸியாகிடும். பொருளாதார தட்டுப்பாடு இருக்காது, நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது. வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவ செலவுகள் வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த மருத்துவ செலவுகள்லாம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. எல்லாமே ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சி 4ஆம் இடத்துக்கு உங்களுக்கு உங்கள் சுகஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சியான பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.